அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு தருமம் வலைக்காட்சி மூலியமாக அர்ஜுனன் ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம். அவர் அற்புதமாக அன்னதானம் கஞ்சி இதெல்லாம் ஊற்றுறாரு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக வள்ளலாறுலேருந்து சேவை பண்ணுறாரு. இப்போ ஐயாவோட அனுபவ கருத்து. ஐயா வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அற்பெ ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் அர்ஜுனன்.
நல்லா சவுண்டாக பேசுங்க.
என் பேர் அர்ஜுனன். நான் நாற்பது வருஷமாக சன்மார்க்கத்தில் போய்கின்னு வந்துக்கின்னு இருக்கேன். அரக்கோணத்தில் சபை வச்சுக்கிறேன். இப்போ இங்கே வந்து சமீபத்தில் இந்த இடத்துல அன்னதானம் பண்ணிடுறேன். ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து தொடர்ந்து கஞ்சி ஊற்றின்னு இருக்கேன். உங்களை மாதிரி அன்பர்கள் உதவி பண்ண அன்னதானம் பண்ணுறேன். இது உலகம் முழுவதும் பரவத்துக்கு சன்மார்க்க கொள்கையை பரப்பணும். வாங்கம்மா. நான் நாற்பது வருஷமாக சன்மார்க்கத்தில் போய்கின்னு வந்துக்கின்னு இருக்கேன். அரக்கோணத்தில் சபை வச்சுக்கிறேன். இப்போ இங்கே வந்து சமீபத்தில் இந்த இடத்துல அன்னதானம் பண்ணிடுறேன். ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து தொடர்ந்து கஞ்சி ஊற்றின்னு இருக்கேன். உங்களை மாதிரி அன்பர்கள் உதவி பண்ண அன்னதானம் பண்ணுறேன். இது உலகம் முழுவதும் பரவத்துக்கு சன்மார்க்க கொள்கையை பரப்பணும். வாங்கம்மா. ச சன்மார்க்க கொள்கையை பரப்புறதுக்கு அங்கங்கே ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு வீதியிலும் வள்ளலார்னு கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு லட்சியம் எனக்கு. இது இல்லாத நம்ம சன்மார்க்கத்தை டெல்லி கொண்டு போய் அங்கே ஒரு பெரிய அமைப்பு உண்டாக்கணும்னு ஒரு முயற்சி. மார்ச்சில் மார்ச் ஏப்ரலில் ஒரு நூறு சன்மார்க்கிகளை கொண்டு போய் பிரதமர் மோடி கிட்ட முன்னாலே அகவல் படிக்க வைக்கணும். கல்யாண பிரம்மச்சாரிகளை சேர்த்து சேர்க்கணும். அதே மாதிரி நல்லா பேசக்கூடிய திறமையான பெண்மணிகளை முன்னுக்கு கொண்டு வரணும். அவங்க வந்தால் தான் சபை மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு முழு பொறுப்பாகும்.
இதில் கொடுப்பீங்களா பாத்திரத்தை? ஒரு ஏழு பேர் இருக்காங்க அங்கே.
இந்த சன்மார்க்கம் வளரணுன்னாக்கா அங்கங்கே எல்லாமே தொடர்ந்து செயல்படணும். அப்போ தான் இந்த நாடு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வரும். சன்மார்க்கத்தினால வள்ளலார் சொன்னபடி ரெண்டாயிரத்துக்கு இரநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சன்மார்க்கம் சென்னையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் நம்மளை மாதிரி சன்மார்க்கிங்க மிக முயற்சி பண்ணி ஒவ்வொரு வீதியிலும் சன்மார்க்க கொள்கையை பரப்பணும். வீதி தோறும் விதியை விளங்க நாடு எல்லாம் சூட்சமாக வளரணும். அதனால் வள்ளலாருக்கு ஏற்றிய கொள்கைகளை மிகப்பெரிய சிந்தனையை பொதுமக்களிடம் பரப்பணும். அந்த பரப்புனாதான் சன்மார்க்கம் வளரும்.
அது தெரியும்.
இந்த சன்மார்க்கத்தை வளர்த்துக்காக மிக முயற்சி பண்ணி நான் ஒவ்வொரு சேவையை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்றேன். அது மாதிரி ஒவ்வொருவரும் இந்த பிரசாதத்தை சாப்பிட்றவங்கெல்லாம் சன்மார்க்கத்துக்கு மாறணும். அப்போ தான் நாடு எந்த விதமான தீய எண்ணங்கள் இல்லாமல் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. அசைவ உணவெல்லாம் தவிர்ப்பாங்க. அதை அவங்கள நம்ம விழிப்புணர்வு உண்டாக்கணும். அதுதான் நம்மளுடைய முழு பொறுப்பு லட்சியம்.
வணக்கம் அண்ணப்பா, நன்றி வணக்கம்னு சொல்லு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வல்ல மழை வாழ்க, எல்லாம் செயல்கூடும் என்ன ஆணை அம்பலத்தை எல்லா வல்லான் ஏற்ற வணக்கம் வந்தனம் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க, பொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. இன்றைக்கு அற்புதமாக அன்னதானம் பண்ணி இருக்கிறார் ஐயா கொளத்தூர் பகுதியில் அர்ஜுன் ஐயா. அதுபோல் சன்மார்க்க அன்பர்கள்லாம் நல்ல மன மகிழ்ச்சியோட அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரையும் சைவமாக மாற்றுங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் இந்த பொங்கல் ந பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உலகமே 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 சைவம் மாறணும்.
உலக மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க என்று வாழ்த்துகிறேன். நடமாடும் சித்தர் எம்ஜி அரசு சாமி. நன்றி, வணக்கம் ஐயா. அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்க.
ஐயா சாப்பிடுங்க, அப்படியே இருக்கட்டும், சாப்பிடுங்க.
ம், நான் சாப்பிட்டேன்.
நீங்களும் போய் நில்லுங்க, எடுக்கிறேன்.
நான் சாப்பிட்டேன்.
சும்மா நில்லுங்க, எடுக்கிறேன். அருப்பெரு ஐயா வாங்க, நில்லுங்க, எடுக்கிறேன்.
இவர் பேர் முருகன்.
ஆ ஆ ஐயா வந்து அற்புதமாக முருகன் ஐயா கூட இருக்கிறாரு.
ஆ
பச்சையப்பன் பச்சையப்பன் ஐயா கூட இருக்கிறாரு. அர்ஜுனன் ஐயாவுக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணுறாரு. ரொம்ப அற்புதமாக இந்த கொ கொளத்தூர் பகுதியில் இது போல் எல்லோரும் வந்து அற்புதமாக இது பண்ணால் அந்த ஐயா வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமாக. இதை இதே போல் சன் ஆ ஆ ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுங்க.
ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஏன் ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
வீடியோ
ஆ எதுக்கு ஆன் பண்ணி கொடுத்தேன் ஏன் தலைவா?
வீடியோ மாறிச்சா?
வீடியோ தான் இது.
வீடியோ நம்ம இது சேனல் சேனலில் போகிறதுக்கு தானே. உங்களுக்கு இன்றைக்கு.